நீங்கள் தான் என்னைக்கு பிஜேபியோட தீம் பார்ட்னராக மாறினீங்களோ அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு உங்களுடைய வேலை எல்லாமே. கரெக்டுங்களா? நீங்கள் இந்த பக்கம் பிஜேபி கூட காட்டக்கூடிய நெருக்கமும் திமுக கூட காட்டக்கூடிய நெருக்கமும் ரெண்டும் பார்க்கும் பொழுது புரியுது நீங்கள் மூணு பேர் எந்த அளவுக்கு வந்து ஒரு உறவில் இருக்கீங்க, ட்ரையாங்கலா அப்படின்ட்டு ஒரு முக்கோண காதல் கதை இவர்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. புரியுதா உங்களுக்கு? இதை நம்ம அப்படி தான் பார்க்கணும் பொழுது நான் என்னுடைய இலக்கையும் என்னுடைய எதிரியும் நான் முடிவு செய்து விட்டேன் டிவிக்கை பொறுத்த வரைக்கும். அப்போது எழுபது ஆண்டு கால ஆலமரத்தை இங்கே வேர் ஊன்றி இருக்குல்ல, அந்த வேரில் உப்பு போட்டு அந்த மண்ணுக்கும் அந்த மரத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் சாய்க்கிறது தான் என்னுடைய பணின்னும் பொழுது நீ குறுக்க மறுக்க உடையாந்துக்கிட்டு இருந்தேன்னா அடி வாங்க போகிறது யாருன்றது நீ தான் பார்க்கணும்.
ஓகே. ஆனா முன்னதாக தவெக சார்புல ஒரு வந்த நியூஸ் வந்து யாரும் இங்க நாம் தமிழரை வந்து பேசக்கூடாது, நாம் தமிழரை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு மீட்டிங்ல வந்து சொன்னதாக ஒரு தகவல் இருந்துச்சு.
ம் ம் ம்
அப்ப விஜய்க்கு ஆசை இருந்துச்சு ஒருவேளை நாம் தமிழர் கூட கூட்டணி போகலாம் அப்படின்னு.
தம்பி, நீங்கள் பர்சனலாக சில விஷயங்கள் பேசுனது பொது வெளியில் நீ பேசுகிறனாலே நீ நம்பகத்தன்மையற்றவன்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம், நேற்று ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கி ஒரு நிலைப்பாடு உங்ககிட்ட. நேற்று பெரியாரை பற்றி ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கி ஒரு நிலைப்பாடு. நேற்று ஹிந்து கடவுளை குறித்து ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கி ஒரு நிலைப்பாடு. நேற்று வந்து கல்லை பற்றி ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கி ஒரு நிலைப்பாடு. உனக்கு அரசியலை பற்றின நிலைப்பாடே வந்து மாறிக்கிட்டே இருக்கணும் பொழுது நிலையில்லாத நிலைத்தன்மை இல்லாத ஒரு நபரோடு எப்படி சேர்ந்து பயணிக்க முடியும்? நம்பகத்தன்மை இல்லாத நபரோடு சேர்ந்து எப்படி பயணிக்க முடியும்?